ம்.
இருட்டுங்க.
பாலகி, என் வாகன இக்கனியை வாகனத்தில் வைக்க வேண்டும்.
அம்மா ஓரம்.
பாலகி, மாற்றுக்கு மாற்றுக்கனி இது. அக்கனியிடம் செலுத்தக்கூடாது. அக்கனியை மாற்று. இக்கனி மூணு வாகனம் வாங்குவாய். பாலகி, தினந்தோறும் செயல்பட வேண்டாம்.
ம்
பௌர்ணமி தோறும் ஒன்பது பௌர்ணமி ஆலயத்தில் ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும்.
ம். ம். சரிம்மா.
நெய்யிட்டு ஏற்ற வேண்டும்.
ம். சரிம்மா.
ஒன்பதாவது பௌர்ணமி அன்று பொங்கலிட்டு நெய்வேத்தியம் தர வேண்டும்.
ம். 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 சரிங்கம்மா.
எல்லா கலையாகப்பட்டவர்களுக்கு படைக்க வேண்டும்.
ம். சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
ஒம்பது பௌர்ணமி இட வேண்டும்.
ம். சரிங்கம்மா.
விளக்கிட்டு வந்தால் உன் மாற்றங்களை நான் தருகிறேன்.
ம். சரிங்கம்மா.
அதற்கு வெளிச்சம் உண்டாகும்.
சரிங்கம்மா.
இக்கனியை பாதுகாப்பு கனியாக வைக்க வேண்டும் இல்லடத்தில்.
ம். ம். சரிங்கம்மா.
பாலகனிடம் இந்த உதரத்தை
ம்.
கொடுக்க வேண்டும்.
சரிங்க.
தினந்தோறும் வாகனம் ஓட்டும் பொழுது
ம். ம். ம்.
இந்த திலகத்தை இட்டு கொண்டு போக வேண்டும்.
ம். சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
ஏனென்றால் அப்பாலகனுக்கு மூதேவி என்று அடைகிறது.
ம். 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 சரிங்கம்மா.
ஒரு நேரம் என்றாலும் ஒரு நேரம் சுதாரித்து கொள்ளவில்லை.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
சுதாரிக்கும் பொழுது எல்லா இடத்துக்கும்
ம்.
ம்.
இல்லை, ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி விடுகிறது.
ம். ம்.
சரியா?
சரிம்மா.
அதற்கு பாதுகாப்பு வேண்டும்.
ம்.
ஆலயத்தில் தீபம் ஏற்று மாற்றங்கள் இருக்கிறது.
ம். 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 சரிங்கம்மா.
இருவரும் நாவை அடக்கி வாழ வேண்டும்.
ம். ம். சரிங்கம்மா.
ஒற்றுமை உண்டாகும்.
ம்.
சலசலப்புகள் இருந்தால் சரிந்துவிடும்.
ம். சரிங்கம்மா.
சரியக்கூடாது.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
அதற்கு நாவை அடக்கி வாழ்ந்தால் இருவரும் ஒற்றுமையாக இருந்து வழிநடத்துவீர்கள்.
ம். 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 சரிங்கம்மா.
இப்பத்திரிகை இவ்வாலயத்தில் இருவரும் உள்ளுக்கு எடுத்துக்க வேண்டும்.
ம். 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 சரிங்கம்மா.
ஓஹா.